டிடிஜி சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். ரவுண்டு 3ல இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் புள்ளிங்கிறது August 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி நடக்க போகுதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய தப்புனா என்ன? சாய்ஸ் புல்லிங் பண்ணுறீங்கல்ல, அதில் அந்த ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற ஆர்டரை ஒழுங்காக வைக்கணும். ஒழுங்காக வைக்காமல் எனக்கு வந்து பிடிக்காத காலேஜை நான் வச்சுட்டேன் சார், பிடிக்காத கோர்ஸை வச்சுட்டேன் சார் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாருமே Result வெளியாகிற August 10ஆம் தேதி வந்து சொல்லக்கூடாது. அதே போல் எனக்கு சீட்டே கிடைக்காம போச்சு சார் அப்படிங்கிறதே நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்கு எனக்கிட்ட பல ஐடியா இருக்குது, அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, பிடிக்கலனா விட்டுருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ரெகுலராக இப்போ தான் என்னால் பார்க்க முடியுது. ரவுண்டு 3 பசங்க இவ்வளோ பேராக இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாகுது. திடீர்னு யாரையுமே காணும், எங்கப்பா இருந்தீங்க இந்த ரவுண்டு 3 பசங்கள்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்துட்டீங்க. வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலேஜில் போய் முன்னாடி அட்மிஷன் போட்டிருந்தீங்கன்னா தயவு செய்து இதில் சாய்ஸ் Filling பண்ணி மற்றொருத்தவனுடைய வாழ்க்கையை நீ கெடுக்காத. நீ போய் ஒரு காலேஜில் அட்மிஷன் போட்டிருந்தேன்னு வச்சுக்கவே, அங்கேயே படி, அங்கேயே சர்டிஃபிகேட்டு பணத்தெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா தயவு செய்து நீ சாய்ஸ் புல்லிங் பண்ணி மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்காத. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த பணம் உனக்கு ரிட்டர்ன் வரப்போறதில்ல. நீ கொடுத்த சர்டிஃபிகேட்டு பணம் எங்கேயாவது கொடுத்துருக்கலாம், பசங்க அப்படியெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையா நேர்மையா தைரியம், என் நெஞ்சை தொட்டு சொல்றேன், உங்க நெஞ்சை தொட்டு சொல்லுங்க, நான் எங்கேயும் நான் போகல சார், கவர்மெண்ட் கோட்டாவை நம்பி தான் நான் உண்மையா இந்த நாள் வரைக்கும் இருக்கிறேன்னு எத்தனை பேர் இருப்பாங்க? கிட்டத்தட்ட 30% பேர் தான் அப்படி இருக்காங்க. 70% பேர் காலேஜில் போய் முன்னாடியே அட்மிஷன் போட்டாங்க. இது என்னால் 100% சொல்ல முடியும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. சரி, இப்போ இங்கே நம்ம பேச வந்த விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பல வாய்ப்புகளை நம்மளுடைய கை, எப்படி விரல், நம்மளுடைய கையில இருந்து தான் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் சாய்ஸ் புல்லிங் பண்ண போகிறோம். August 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி. நம்மளே நமக்கு பிடிச்ச காலேஜ் பிடிச்ச கோர்ஸ் எல்லாம் வச்சுப்புட்டு அப்புறம் எனக்கு வந்து August 10ஆம் தேதி Result வந்ததுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது யாருமே. ஏன்னா நம்ம தானே சாய்ஸ் Filling பண்ண போகிறோம். இதுல இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, not allotted அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு யாருக்குமே வந்துடக்கூடாது. ஏன்னா not allotted வந்துருச்சுன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிமேல் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு போயோ இல்லை இனிமேல் நம்ம வந்து கொஞ்சம் அதுலேருந்து அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தெல்லாம் நம்ம வந்து படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பல அறிவுரைகளை சொல்கிறேன். என்னன்னா, என்னையை பொறுத்த வரைக்குங்க தேர்ட் ரவுண்டு பசங்க மட்டும் இல்லை, இந்த வருஷம் கவுன்சிலிங் 1வது ரவுண்டாக இருக்கட்டும், 2வது ரவுண்டாக இருக்கட்டும், இப்போ 3வது ரவுண்டு மாணவர்கள் நீங்களாக கூட இருக்கட்டும், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. சரிப்பா படிங்க.
நான் கூட என்னுடைய குரூப்பு, என்னுடைய WhatsApp சேனல்லாம் பசங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ கூட சொல்கிறேனே, பயாலஜி குரூப் எடுத்த மாணவர்கள் கொஞ்சம் நீங்கள் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் எடுக்கும்போது சிஎஸ்சியோ, ஐடியோ, இல்லை ஏஐடிஎஸ்ஓ, ஏஎம்எல்ஓ, சைபர் செக்யூரிட்டியோ, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஸ்னஸ் சிஸ்டமோ, இல்லை ஏதோ ஒரு கோர்ஸ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்சஸோ இல்லை இசி எல்லாம் எடுக்கும்போது நமக்கு அது அடாப்ட் ஆகுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுங்க. படிக்க போகிறது நீங்கள். இன்னொரு பையன் எடுக்கிறான், இன்னைக்கு வளர்ச்சி இப்படி இருக்குது, இன்னைக்கு வளர்ச்சி அப்படியா இருக்குது, இன்னைக்கு தான் எல்லாத்தையும் வேலையை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இருக்காங்களே. வெளியில் அனுப்புறதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் இன்னும் அதே ஆர்வத்தில் இருக்கீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது என்னுடைய பர்சனல் அட்வைஸ், என் மனசுலேருந்து வர்ற வார்த்தைன்னு கூட நினச்சிக்கங்க. இன்னும் 5-6 வருஷத்தில் வேலை இல்லாமல் தமிழ்நாட்டில் பல பேர் படையெடுத்து இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை செயலகத்துக்கே வந்து போராட்டம் நடத்துறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த லெவலுக்கு கேவலமான ஒரு விஷயத்தில் தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. நீ முடிஞ்ச லெவலுக்கு தொழில் சார்ந்த படிப்புகளை படிக்க பாரு. ஏன்னா நாளைக்கு நீ போய் களத்தில் நின்று வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் தான் இனிமேலாம் வேலை வாய்ப்பு. இங்கெல்லாம் வந்து சென்னையிலையும் சரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா IT industry இருக்குது. போட்டியும் பொறாமையும் ரொம்ப அதிகமாயிருக்கு. கொஞ்சம் கிஞ்ச பொறாமை இல்லை, கடுமையான போட்டி. அதனால அதிலலாம் நீ நீந்தி செல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தேர்ட் ரவுண்ட் பசங்க ஒரு நல்ல கல்லூரியை, ஏகப்பட்ட கல்லூரிகள் சென்னை, கோயம்புத்தூர்னு இருக்கு. ஏன் ஊர்லயே நாமக்கல் ரீஜன், அந்த நாமக்கல் சுற்று வட்டாரத்துல நாமக்கல், ஈரோடு, கரூர் இந்த ரீஜன்லேயே அவ்வளோ கல்லூரிகள் இருக்கு. திருச்சியில இருக்குது. அதே தென் மாவட்டம்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஏகப்பட்ட கல்லூரிகள். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருநெல்வேலி ஏகப்பட்ட கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்திலே இருக்குது. இந்த பக்கம் வந்து விழுப்புரம், சென்னை எல்லா பக்கமும் இருக்குங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கல்லூரியை பார்த்தா பையன் என்ன பண்றான்னா சிஎஸ்சி ஐடி ஒரு ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் வைக்கிறான். AIDS, AML, cyber security, ECE, triple E. Triple E கூட மனசுக்கு ஆசை இருக்க மாட்டேங்குது நம்ம பசங்களுக்கு. மெக்கானிக்கல், சிவில் எடுத்து படி, ஃபீல்டு ஒர்க்கு படி. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் உண்மையை சொல்ல போனால் அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. இதுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஐடி இதுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்க. அது ஒரு போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் ஒரே ஒரு ஆள் சாதிக்க முடியாத ஒரு உலகமே அதுதான். ஸோ கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸ் மேலே எனக்கு ஆசை இருக்குது சார். ஏன்னா நீங்கள் ஒரு பர்சனலாகவே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கட் ஆஃப் நமக்கு குறைஞ்சிருச்சுல, நம்மளை எல்லாத்தையுமே ஃபில்டர் அவுட் பண்ணி நம்ம காலேஜ்லேருந்தே நம்மளை வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கே அட்டன் பண்ண விட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இந்த தேர்ட் ரவுண்டு மாணவர்கள் கல்லூரிக்கு போனாலும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வேற லெவல், வேற மாதிரி இருக்கும். பிரச்சனையாகவே தான் இருக்கும். நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகி ஒரு கம்பெனிக்கு போகிறதுக்குள்ளே 1008 பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. கம் டு the point, நம்ம பேச வந்த விஷயம் என்னன்னா, உங்களுக்கு not allotted வரக்கூடாது. ஒரு நல்ல கல்லூரி இடம் கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா கோர்ஸையும் வைங்க. இந்த முக்கியமாக இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் கொழுப்பு. நான் வந்து மெக்கானிக்கல் படிக்க மாட்டேன் சார், நான் வந்து சிஎஸ்சி தான் படிப்பேன். ஏண்டா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தது தப்பாக போச்சா?
இருக்கிறதே 3000 சீட்டு 3500 சீட்டு தான் இருக்குது. இதில் இவர் சிஎஸ்சி தான் படிப்பாராம், தேர்ட் ரவுண்டு பையன். நீ அதுக்கு ஒழுங்கா அப்பயே 12th படிச்சிருக்கணும். எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், 12th ஒழுங்காக படிச்சிருந்தா இப்போ நம்ம ரவுண்டு 3க்கு வந்திருப்போமா? நானும் ரவுண்டு 3 ரவுண்டு 4ல் என்னோட கட் ஆஃப் 100 பிலோ கட் ஆஃபாக தாங்க இருந்துச்சு. ஆனால் பையனுடைய மென்டாலிட்டி அப்படியே இருக்குதே, அதே எண்ணம், அதே யோசனை, அதே படிப்பு, அதே இது, அதே கலுசரை, அதே கலுசரை தான். கொஞ்சம் மாறு எல்லா படிப்பையும். அதுக்காக நான் உன்னுடைய லைஃபையே மாற்றிக்க சொல்லல. நல்ல கல்லூரியில் படித்தாதான், நான் என்ன சொல்ல வரேங்க, நல்ல கல்லூரியை நோக்கி தான் ஒரு கம்பெனியே வருது. பணம் இருக்கிறவனை நோக்கி தான் கம்பெனி வருது. அப்போ நீ நல்ல கல்லூரியில் எந்த கோர்ஸ் இருந்தாலும் எடு. ஓரளவுக்கு நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் இருந்தால் எடு, சிவில் இருந்தால் எடு, பொண்ணுங்கன்னா biomedical, biotechnology, another course food technology, எந்த கோர்ஸாக இருந்தாலும் எடு. நல்ல கல்லூரிக்குள்ளே போயிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு 10-15 கம்பெனி வரையில் மெக்கானிக்கல் படிக்கிறவனும் ஐடி போகிறான், சிவில் படிக்கிறவனும் ஐடி போகிறான். அது மாதிரி பாரு. உன் லைஃபுங்கிறது இனிமே தான் நீ சேலஞ்சிங்காக நிறைய விஷயங்களை சந்திக்க போகிற. அந்த 3 நாள் நீ சாய்ஸ் புல்லிங் பண்ணையில் உனக்கு பிடிச்சதை பண்ணு. உனக்கு பிடிச்ச காலேஜ், பிடிச்ச கோர்சஸ்லாம் நீயே வை. வச்சுட்டு எனக்கு வந்து அழுகையாக இருக்குது சார். அப்புறம் வந்து 10ஆம் தேதி சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் நிறைய பேர் சார் இந்த கவுன்சிலிங்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு சார், இவர் தான் வச்சார் சாய்ஸில், அப்புறம் இவரே ஒஸ்ட்டும் பாரு. யார் உங்களை தான் சொல்கிறேன், நீங்கள் தானே சாய்ஸ் புல்லிங் பண்ண போகிறீங்க. இவர் தான் வைப்பாராம், இவருக்கு இவ்வளோ ஆக்சஸ் கொடுத்துருக்கு ஆன்லைனில் காலேஜை, ஒரு ஒரு காலேஜ் ஒரு ஒரு கோர்ஸாக இவர் தான் வைப்பாராம். வச்சுட்டு Result 10ஆம் தேதி வந்தோடனே சார் அது அப்படியே லைனாக வச்சுட்டு இருந்தேனா சார், அதில் நடுவில் ஒரு திடீர்னு மெக்கானிக்கலை வச்சு சார் அது அலாட் ஆயிடுச்சு சார் அப்படின்னு வந்து அழுகுவான். அதனால ஆர்டர் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஆர்டர் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ஆர்டர் தேவையில்ல. இனிமேல் நடக்க போகுது பார்த்தீங்களா காலேஜ் லைஃபு, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே உங்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பேச போகுது. அதனால ஆர்டர் ரொம்ப முக்கியம் தம்பி. 1 2 3 அந்த கம்ப்யூட்டருக்கு 1 2 3 தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆர்டரை கரெக்டாக வை. 7.5 ரிசர்வேஷன் அந்த ஊர் உலகத்தில் தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியை மிஸ் பண்ணாத. எல்லாத்தையும் வைக்கிறவனுக்கு சீட்டு உறுதி. எல்லாத்தையும் வை. 4 வருஷம் இலவசமான கல்வி இவருக்கு வந்து 4 வருஷம் free, college fees, hostel fees எல்லாமே ஃப்ரீ, டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ. இது இல்லாமல் மாதம் மாதம் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1000 1000 ரூபா கொடுக்க போறாரு. இதெல்லாம் கொடுத்தாலும் இவர் போய் ஃப்ரீயாக படிக்க மாட்டாராம். என்ன இது நிலைமை? சரி நீ படிக்கலன்னா விடு, இன்னொரு பையன் படிப்பான். நான் என்ன சொல்ல வரேன்னா 7.5% இடஒதுக்கீட்டில் இந்த ரவுண்டு 3ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஒரு காலேஜையும் மிஸ் பண்ணாதீங்க. எங்கே இருந்தாலும் வை, ஜென்ரல்லையும் வை. இது பிடிக்கலனா கூட 7.5 பிடிக்கலனா ஜென்ரலில் போயிடலாம். உனக்கு உதவி பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், தைரியமாக இரு. நம்மளுடைய WhatsApp group link கீழே இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் தான் நம்மளோட இருப்பீங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு August 7, 8, 9 3 நாள் பையன் இருப்பான். 10ஆம் தேதி நம்ம சேனலை பார்ப்பான். 11, 12லாம் காலேஜ் கிடைச்சோன்னா அப்படியே புட்டிச்சுக்கிட்டு அப்படியே ஓடிடுவான் வேகமாக. எங்கே ஓடினாலும் நீ ஓடலாம்.
லைஃப்பில் சில லெசனை வந்து என் மூலியமாக நீ கற்றுக்கிட்டு இருந்திருக்க. கொஞ்சம் நம்மளுடைய ஒரு கனெக்டிவிட்டியில் இருந்தீங்கன்னா உனக்கு சீட்டே கிடைக்காம போகிறதுலேருந்து நான் உன்னை வந்து தப்பிக்க வைப்பேன். நிறைய விஷயங்களை தப்பிக்க வச்சுருக்கேன். நீ அதனால் நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க. உனக்கு ஹெல்ப் வேணும்னா எந்த நேரத்தில் இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி. ஸோ கொஞ்சம் ஃப்யூச்சரிட்டிக்காக யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எப்படி ரியாலிட்டி இருக்குது, அப்படிலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே உங்களெல்லாம் மாற்ற முடியல. நாளைக்கு காலேஜ் போய் அப்புறம் எனக்கு வந்து பிடிக்கலை அப்படின்ட்டு வெளியில் வர்றவன் எவ்வளவோ பேர் இப்படியெல்லாம் இருப்பாங்க. ஸோ தைரியமாக இருங்க. ஒரு ஊக்கப்படுத்த தான் இந்த வீடியோவை. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வெளியிட்டு இருக்கோம். மொத்தமாக ஒரே வீடியோவாக நான் ஃபீஸெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முடியலை, நேரம் பத்தலை. சென்னை, கோயம்புத்தூர், நாமக்கல் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீஸு ஃபோன் அடித்து கேட்டால் ஒரு சில காலேஜில் இப்போ தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ இவ்வளோ நாள் சொல்லலை, இப்போ தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு வீடியோவாக ஒன்று கொடுத்துட்றேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்கள ஒரே மைண்ட் செட்டில் இருக்க சொல்லாதீங்க. இதுதான் படிப்பேன்னு இருக்க சொல்லாதீங்க. இன்ஜினியரிங் படித்து டிகிரியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி வேணாலும் போகலாம். அந்த டிகிரி வாங்குற நேரத்தில் நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த 190 99லாம் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன்லாம் நல்லவனாக இருப்பான் 12வதுல. அப்படியே காலேஜ் முடியையில் வேற மாதிரி மாறிடுவான். இதே போல் நீ கம்மியான கட் ஆஃப் எடுத்தவன் இப்போ கம்மியான கட் ஆஃப் எடுத்துருக்கலாம். காலேஜுக்கு போய் நீ ஒரு மிகப்பெரிய அங்கே போய் நல்லா படிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. யாரையுமே ஒரு இடத்துல வந்து எடை போட்டுற முடியாது. ஸோ நல்லதே நடக்கும். Thank you very much. Bye.